வாழ்க வளமுடன். இன்றைய நாள் ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஆறு, கரணம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. திதி இன்று மாலை ஆறு வரை சதுர்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று காலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை அவிட்டம், பின்பு சதயம். யோகம் இன்று காலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் புனர்பூசம். மேஷராசி நேயர்களே, தடைப்பட்டு இருந்த பொருள் வரவுகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி அமைதியான நிலை உருவாகும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். திடீர் மாற்றங்கள் ஏற்படும். தேகநலன் சீராகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அஸ்வினி பொருள் வரவுகள் கிடைக்கும். பரணி அமைதியில் உண்டாகும். கிருத்திகை கௌரவங்கள் மேலோங்கும். ரிஷபராசி நேயர்களே, எதிர்பாராத புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மனதில் மாற்றங்கள் உண்டாகும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு லாபம் உண்டாகும். ஆதாயங்கள் கிடைக்கும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை மாற்றங்கள் கிடைக்கும். ரோஹிணி வளமான நாள். மிருகசிரீஷம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் ஏற்படும்.
பிரச்சோதயாத்.
மேலதிகாரிகளிடம் பொறுமையுடன் செயல்படவும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வாழ்க்கை துணையுடன் மனம் விட்டு பேசுவதன் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். கௌரவங்கள் கூடும். தேகநலன் சீராகும். மனதில் மாற்றங்கள் கிடைக்கும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் அலைச்சல்கள் கூடும். திருவாதிரை கௌரவங்கள் கிடைக்கும். புனர்பூசம் மாற்றங்கள் உருவாகும். கடகராசி நேயர்களே, அலைச்சல்களினால் உடல் அசதிகள் வந்து நீங்கும்.
பிரச்சோதயாத்.
தேவையற்ற குழப்பங்களும் வந்து நீங்கும். உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து செயல் நடந்து கொள்ளவும்.
பணியில் உள்ளவர்களுக்கு லாபமான நிலை ஏற்படும். அனுபவங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். புனர்பூசம் போட்டி பொறாமைகள் நீங்கும். பூசம் குழப்பங்கள் ஏற்படும். ஆயில்யம் யோசித்து செயல்படவும். சிம்ம ராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். அலைச்சல்கள் கூடும். நிதானமாக செயல்படவும். பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். சுற்று வட்டாரத்தில் மூலம் மாற்றங்கள் கிடைக்கும். ஆதாயங்கள் அதிகமாகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். கௌரவங்கள் மேலோங்கும். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். மாற்றங்கள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகம் அலைச்சல்கள் கூடும். பூரம் ஆதாயங்கள் கிடைக்கும். உத்திரம் பொருள் வரவுகள் மேலோங்கும். கன்னிராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். அலைச்சல்களினால் ஆர்வமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கௌரவங்கள் மேலோங்கும். தடைப்பட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் ஒற்றுமைகள் கூடும். ஹஸ்தம் ஆர்வம் உண்டாகும். சித்திரை தடைகள் விலகும். துலாம் ராசி நேயர்களே, எதிலும் நிதானமாக செயல்படவும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். சொந்த பந்தங்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். இடம் மாற்றம் கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். அலைச்சல்கள் அதிகமாகும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. யோசித்து செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சித்திரை அனுசரித்து நடந்து கொள்ளவும். சுவாதி மனக்கசப்புகள் நீங்கும். விசாகம் லாபம் ஏற்படும். விருச்சிகராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்கள் நிதானமாக செயல்படவும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். நிம்மதியான நிலை கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் ஆதாயங்கள் கூடும். அனுஷம் ஆர்வம் உண்டாகும். கேட்டை நிம்மதியான நாள். தனுசு ராசி நேயர்களே, அலைச்சல்களினால் மனதில் மாற்றங்கள் கிடைக்கும். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். முன்னேற்றம் உண்டாகும். கணினி தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். ஆர்வம் அதிகமாகும்.
தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மூலம் குழப்பங்கள் தீரும். பூராடம் ஆர்வம் உண்டாகும். உத்திராடம் யோசித்து செயல்படவும். மகர ராசி நேயர்களே, மனதிற்கு பிடித்தவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதில் லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். நட்பு வட்டாரத்தின் மூலம் ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். கணினி தொடர்பான துறைகளில் மேன்மையான நிலை ஏற்படும். சுபிட்சங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திராடம் ஒத்துழைப்பான நாள். திருவோணம் லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். அவிட்டம் மேன்மைகள் ஏற்படும். கும்பராசி நேயர்களை, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. எதிலும் நிதானமாக செயல்படவும். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. கௌரவங்கள் மேலோங்கும். எதிலும் நிம்மதியான நிலை கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்டம் பேச்சுக்களை குறைக்கவும். சதயம் நெருக்கம் உண்டாகும். பூரட்டாதி நிம்மதியான நாள். மீன ராசி நேயர்களே, கடன் சுமை குறைய பெறுவீர்கள். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வழக்கு விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடம் நிதானமாக செயல்படவும். உத்தியோகத்தில் ஆர்வமான நிலை ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி கௌரவங்கள் மேலோங்கும். உத்திரட்டாதி நிம்மதியான நாள். ரேவதி அனுபவங்கள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.